நமஸ்தே. இந்த வீடியோவில் விஷாரத் பூர்வத்தோட தமிழ் கிளாஸ் தான் பார்க்குறோம். ஆல்ரெடி 8 கிளாஸ் பார்த்தாச்சு. இன்னைக்கு 9வது நகைச்சுவை. நகைச்சுவை என்னும் தலைப்பில் ஆசிரியர் இலக்கிய நகைச்சுவை எவ்வாறு சுவைப்பட கூறுகிறார். முன்னுரை. பலருடன் கூடி மகிழ்ந்து பேச மாட்டாதவர்கள் பகலும் இரவும் ஒன்றே ஆகும் என திருவள்ளுவர் கூறியுள்ளார். நகைச்சுவை ஒன்று இல்லாவிட்டால் நான் என்றோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன் என காந்தியடிகள் கூறினார். தமிழில் பல நகைச்சுவை பாடல்கள் உள்ளன. இன்றைய எழுத்தாளர்கள் தம் படைப்பில் நகைச்சுவை தகுந்த இடம் கொடுக்கின்றன. கல்கியும் நகைச்சுவையும். கல்கியின் எழுத்துக்கள் எல்லாவற்றிலும் நகைச்சுவை காணப்படும். சிறுகதை, கட்டுரை, விமர்சனம், அரசியல் என்று எல்லா துறைகளிலும் மற்றவர்கள் சிரிக்கவும் சிந்திக்கவும் செய்வதில் அவர் வல்லவர். திருக்கழுக்குன்றத்தில் உள்ள கோவில் குளத்தில் குளித்தால் நம் அனைத்து நோய்களும் பறந்தோடிடும் என்பது வழக்கு. இதனை குறிப்பிடும் போது கல்கி குளத்தின் அழுக்கு மற்றும் துர்நாற்றத்தின் காரணத்தால் தான் நோய் பயந்து பறந்தோடி விடுகிறது என்று நகைச்சுவையுடன் கூறுகிறார். பாரதியும் நகைச்சுவையும். பாரதியார் தன் கவிதையில் நான் சோம்பருக்கு தொண்டன், எனது நண்பர்கள் எல்லாம் புளியஞ்சோற்றுக்கு தொண்டர்கள், சிலர் மட்டில் பணத்தொண்டர், காலனாவின் அடியர்க்கு அடியர் என கூறுகிறார். பாரதியார் கண்ணன் என் சேவகன், தீர வேத விளையாட்டு பிள்ளை போன்ற பாடல்களில் பல வேடிக்கையான விஷயங்களை குறிப்பிடுகிறார். பாரதியார் பெண்ணொருத்தியிடம் மலர் கொண்டு வந்து கண்ணன் மூடிக்கொள், கூந்தலில் சூடுவேன் என்று கூறி அவளை கண்மூட வைத்து பக்கத்தில் உள்ள பெண்ணின் கூந்தலில் மலரை சூடுவான் கண்ணன் என்று சுவைப்பட கூறுகிறார். பாவேந்தரும் நகைச்சுவையும். பாவேந்தர் பாரதிதாசன் தன் அழகின் சிரிப்பு என்னும் எளிய பாடல் நகைச்சுவையுடன் ஒரு கருத்தை கூறுகிறார். கிளையினுள் பாம்பு தொங்க விழுதென்று குரங்கு தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென குதித்ததைப் போல் கிளைதோறும் குதித்து குதித்து தாவி கீழுள்ள விழுதையெல்லாம் ஒளிப்பாம்பாய் எண்ணி எண்ணி உச்சி போய் தன் வால் பார்க்கும். பூதத்தினை கண்டு அஞ்சி ஓடுபவர் பூதம் பூதம் என்று கத்திக்கொண்டு மூட்டை பூச்சி போன்றும் தூங்கும் பூனை போன்றும் முத்தெடுத்து மனிதர் கிணற்றுக்குள் இருப்பது போன்றும் ஒளிந்து வாழ்வதைக் கண்டு நமக்கு சிரிப்பு வருகிறது. அஞ்சி அஞ்சி சாகும் இம்மனிதர்களை அவல நிலையை கண்டு பாரதிதாசன் பாடல்கள் நகைச்சுவை நிரம்பி உள்ளது. கவிமணியும் நகைச்சுவையும். மலரும் மாலையும் ஆசிய ஜோதி எனும் பல அரிய பாடல்களில் இயற்றிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஆவார். தம் பாடலில் நகைச்சுவை அதிகம் இடம் தந்துள்ளார். அவர் தம் பாடலில் குறிப்பிடும் மனிதரை காண்போம். கோர்ட் ஃபீஸு, குமஸ்தா ஃபீஸு, கூடி காஃபி குடிக்க பீஸு, வக்கீல் பீஸு, மகமை பீஸு, வக்காலத்து வகையொரு பீஸு, எழுத்து பீஸு, சொல்ல பீஸு, எழுதி தாலி எடுக்க பீஸு, நிற்க பீஸு, இருக்க பீஸு, நீட்டி கையை மடக்க பார பீஸு, கிரப் பீஸு, கண்டு பீஸு, காண பீஸு, இப்படி என்னவற்றிற்கெல்லாம் பீஸு பீஸாக பிஞ்சும் பிடுங்கும் என் மனிதரை பற்றி கூறுகிறார்.
வேதநாயகரின் நகைச்சுவை. நீதிபதி வேதநாயகம் பிள்ளை கவிதை பாடுவதில் வல்லவர். சர்வ சமய சமரச கீர்த்தனை என்ற நூல் இவர் இயற்றியதாகும். வாழ்நாள் முழுவதும் கஞ்சனாக வாழ்ந்து இறக்கும்பொழுதுதான் சேர்த்து வைத்துள்ள செல்வத்தை பிறருக்கு தானம் தர விரும்பினான். ஆனால் அவன் உறவினர் அவன் மீது விழுந்து விழுந்து அழுது அவனை அவ்வாறு செய்ய விடாமல் செய்து அவனை கொன்றுவிட்டனர் என்று சுவைபட எழுதியுள்ளார். மயக்க உணர்வு.
புகழேந்தியார் நளவெண்பாவால் மயக்க உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார். நளனும் தமயந்தியும் சோலை வளம் காண செல்கின்றனர். அங்கு ஒரு பெண் பூ பறிக்கிறாள். அவளது முகத்தை தாமரை என கருதி வண்டு மொய்க்கிறது. அதனை அவள் கையால் விரட்டுகிறாள். வண்டு கையை காந்தல் மலரென எண்ணி மொய்க்கிறது. மயக்க நிலையில் உள்ள பெண்ணொருத்தி தேனுண்டு மயங்கி வண்டை நாவல் பழம் என கருதி அதை கையில் எடுக்கிறாள். வண்டு அவளது முகத்தை நிலவு என எண்ணி பறக்கிறது. பழம் பறப்பதைக் கண்டு அப்பெண் வியப்படைகிறாள். அடுத்து ராமகதையில் நகைச்சுவை. ராமகதையிலும் நகைச்சுவை காணப்படுகிறது. லக்வன் மீது காமுற்ற சூர்பனகை அவனால் மூக்கறுப்படுகிறாள். அவள்தான் அப்பொழுது மூக்கறுப்பட்டதின் காரணத்தை சொல்வது நல்ல நகைச்சுவை மூட்டுகிறது. ராவணனிடம் சென்று அனுமன் தன் வாலியின் மகன் அங்கதனின் தூதுவன் என்று கூறுகிறான். அப்பொழுது வாலியால் தான் பெற்ற பெருந்துன்பத்தை நினைத்து ராவணன் வருந்துகிறான். அப்பொழுது அனுமன் ராமன் ராவணனை அஞ்சற்க ராமனது அம்பால் வாலி மேலுலகம் அடைந்தான், அவன் திரும்பி வரான், அவனது வாளும் அழியப்பட்டது என ததும்ப கூறுகிறான். முடிவுரை. இவ்வாறு இக்கட்டுரையில் ஆசிரியர் பல வகையான நகைச்சுவைகளை பற்றி சுவைப்பட கூறியுள்ளார். நெக்ஸ்ட் விஜயன் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். தன்யவாத்.